தூபாராமய என்ற விகாரைக்கு வந்துள்ளேன். இலங்கையின் அனுராதபுரத்தில் கிறிஸ்துவுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட நாட்டின் முதல் தாது கோபுரம் இதுவாகும். புத்தரின் கழுத்து எலும்பு தாதுவை வைக்கும் பொருட்டும் பௌத்தம் இலங்கைக்கு வந்ததை நினைவு கூறும் வகையிலும் கட்டப்பட்ட இக்கோபுரம் அதன் வட்ட தூண்கள் மற்றும் அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளுக்காக புகழ் பெற்றது. இலங்கையின் முதல் பௌத்த அரசரான தேவநம்பிய திசாவால் கிறிஸ்துவுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டு இலங்கையில் கட்டப்பட்ட முதல் தாது கோபுரம் இதுவாகும். அசோகரின் மகன் மகிந்த தேரோவின் வருகைக்கு பிறகு இலங்கையில் பௌத்தம் அறிமுகப்படுத்தப்பட்டதன் நினைவு சின்னமாக இது கட்டப்பட்டது. இலங்கையின் எழுதப்பட்ட வரலாற்று நூலான மகாவம்சத்தில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வருகை தந்த மகிந்த தேரோ அனுராதபுரத்திற்கு அருகே உள்ள மிகுந்தலை மலையில் அரசர் தேவநம்பிய திசாவை சந்தித்து பௌத்த தர்மத்தை போதித்தார். அரசரும் நாட்டினரும் பௌத்தத்தை தழுவிய பிறகு பிக்குகளுக்கு ஒரு விகாரையும் பௌத்தர்களின் வழிபாட்டு தலமாக ஒரு தாது கோபுரமும் தேவைப்பட்டன. அரசர் திஷா இந்திய அரசர் அசோகரிடம் ஒரு தூபி கட்ட அனுமதி கேட்டார். அசோகர் அனுப்பிய புத்தரின் வலது கழுத்து எலும்பை நினைவாக வைத்து இந்த தூபாராமய கோபுரம் கட்டப்பட்டது. இந்த நிகழ்வே இலங்கையில் பௌத்த கட்டடக்கலை மற்றும் தாது கோபுர கட்டிடக்கலையின் தொடக்கமாக கருதப்படுகின்றது. பழமையானதும் தனித்துவமானதுமான இந்த கோபுரம் ஒரு வட்டத்தளத்தின் மீது கட்டப்பட்டுள்ளது. முதலில் கட்டப்பட்ட இது ஒரு குவிந்த வடிவத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் தற்போது அது முற்றிலும் மறுகட்டமைக்கப்பட்டு மணல் மேடு போன்ற தோற்றத்தில் உள்ளது. தூபா ராமயாவின் மிகவும் சிறப்பான அம்சம் கோபுரத்தை சுற்றி அமைந்துள்ள வட்ட தூண்கள்தான். இந்த தூண்கள் மரத்தால் செய்யப்பட்ட ஒரு கூரை அமைப்பை தாங்கியிருக்கலாம் என நம்பப்படுகிறது. இது கோபுரத்தை மழை மற்றும் வெயிலில் இருந்து பாதுகாக்கிறது.
இந்த வகை வடிவமைப்பு வட்டதாகே என்று அழைக்கப்படுகின்றது. இது இலங்கையின் பழமையான கட்டிடக்கலை வடிவங்களில் ஒன்றாகும். கோபுரத்தின் 4 திசைகளிலும் சிறிய வாசல் கோபுரங்களும் உள்ளன. இவை அலங்கார வேலைப்பாடுகளால் நிறைந்தவை. தூபாராமயாவின் வாசல் கோபுரங்களில் காணப்படும் சிற்பங்கள் அதன் கலை சிறப்பை காட்டுகின்றன. இங்கு காணப்படும் மிக பிரபலமான சிற்பம் நாகர் என்று அழைக்கப்படும் ஒரு மனித உருவம். இது ஒரு வகையில் ஒரு தாமரை மலரையும் மற்றொரு கையில் ஒரு குடையையும் பிடித்திருப்பதாக செதுக்கப்பட்டுள்ளது. இது இலங்கையின் பழமையான சிறந்த சிற்ப வேலைப்பாடுகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. தாமரை வடிவங்கள், யானைகள், சிங்கங்கள் போன்ற பௌத்த கலைகளில் பொதுவான குறியீடுகளும் இடம்பெற்றுள்ளன. தூபாராமய அனுராதபுரத்தின் பண்டைய நகரத்தின் ஒரு பகுதியாகும். அனுராதபுரம் முழுவதும் 1982ஆம் ஆண்டு முதல் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக பட்டியலிடப்பட்டுள்ளது. இலங்கை தொல்லியல் துறையால் இது பராமரிக்கப்பட்டு புனரமைக்கப்பட்டு பாதுகாக்கப்படுகிறது. இலங்கையின் பௌத்தர்களுக்கு இது மிகவும் புனிதமான இடமாகும். ஏனெனில் இது நாட்டில் பௌத்தத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. இலங்கையின் பௌத்த பாரம்பரியம் மற்றும் கட்டிடக்கலை வளர்ச்சியில் இது ஒரு அடித்தள கல்லாகவே விளங்குகிறது. தூபாராமயா தற்போது ஒரு பழமையான மற்றும் முக்கியமான தொல்லியல் தளமாக பராமரிக்கப்படுகின்றது. ஆனால் அது அதன் முன்னைய வடிவத்தில் இல்லை. இயற்கை சீற்றங்களால் கணிசமாக மாற்றமடைந்துள்ளது. கோபுரம் முன்னைய குவிந்த வடிவத்தை இழந்து தற்போது ஒரு வட்ட மணல் குன்று போன்ற தோற்றத்தில் உள்ளது. சுற்றுவட்ட தூண்கள், கோபுரத்தை சுற்றியுள்ள 64 சுண்ணக்கல் தூண்கள் இன்னும் அவற்றின் இடத்தில் நிற்கின்றன. இவை தூபாராமயாவின் மிகவும் தெளிவான அங்கீகார அம்சமாகும். இந்த தூண்கள் முதலில் ஒரு மரக்கூரை அமைப்பை தாங்கியதாக நம்பப்படுகின்றது. ஆனால் அந்த கூரை இப்போது அங்கு இல்லை.
நான்கு திசைகளிலும் உள்ள வாசல் கோபுரங்களில் சில மீட்டெடுக்கப்பட்டுள்ளன. இவை பழைய அனுராதபுர கட்டிடக்கலையின் அழகை காட்டுகின்றன. மிகவும் பிரபலமான நாகர் சிற்பம் தற்போது அனுராதபுர அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. தளத்தில் அது இப்போது இல்லை. சேதமடைவதை தடுக்க இந்த ஏற்பாடு. இது இப்போதும் செயலில் உள்ள விகாரை. பௌத்த பிக்குகள் இங்கு வழிபாடு செய்வதும் பூஜை தியானம் நடத்துவதும் வழக்கமாகவே உள்ளது. பார்வையாளர்கள் மத நடைமுறைகளை மரியாதையுடன் கடைபிடிக்க வேண்டும். தற்போது தூபாராமயா ஒரு பழமையான மறுகட்டமைக்கப்பட்ட மணல் மேடு போன்ற தோற்றத்தில் உள்ள நினைவு சின்னமாக உள்ளது. இது ஒரு உலக பாரம்பரிய தளமாகவும் ஒரு முக்கியமான மத தலமாகவும் தொடர்ந்து விளங்குகின்றது. இலங்கையின் பௌத்த பாரம்பரியத்தின் ஆரம்ப கால வேருக்கு ஒரு சான்றாக நிற்கின்றது. இது ஒரு முழுமையான கோபுரம் என்று சொல்வதை விட ஒரு வரலாற்று எச்சம் என்று சொல்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும்.